Lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது மட்டும் நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி போகிறோம். மாதத்தில் முதல் நாள். ஓகே, வந்து கடைசி 30ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025க்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 622. ஓகேவா? இதில் நம்ம கொடுத்த என்ன நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாவே ஒரு சூப்பரான நியூஸ் நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு எடுத்துகிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன கொடுத்துன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று வந்து 30ஆம் தேதிக்கு நான் வந்து போர்டு கசிங்க வந்து கொடுத்துருப்போம். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 5 அல்லது 2ஆம் நம்பர் வந்து ஆல் போர்டு எடுத்தோம். A board 5, B board 2, C board 5 இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். ஏ போர்டுக்கு 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு நான் 6 கொடுத்துருந்தேன். ஆனால் பி போர்டுக்கு 2 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி 622க்கு பார்த்தீங்கன்னா 2 நம்பருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் அன்றைக்கி சி போர்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 5 4 கொடுத்துருந்தோம். ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங்கே வந்து எடுத்துருக்கலாம். ஓகேவா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அதுக்கு தான் பார்க்குறதுன்னு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டுக்கு 5 2 கொடுத்துருந்தோம். ஓகேவா? 5 2 கொடுத்துருந்தோம். இதில் வந்து 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. ஆனால் நான் எதிர்பார்த்துருந்தேன் 5ஆம் நம்பர் தான் பார்த்தேன். ஆனால் 2ஆம் நம்பர் தான் வந்திருக்குது. ஆனால் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 5ஆம் நம்பர் தான் நம்ம வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அது 2ஆம் நம்பர் தான் பாஸ் ஆகிருக்கு. ஏபிசிஏசிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 62 பார்த்தீங்கன்னா ஏபிலையும் பாஸ் ஆகிருக்கு. அண்ட் ஏசிலையும் இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. ஆனால் நான் போர்டு கசிங் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கும். ஏ போர்டில் 6 கொடுத்துருந்தேன், பி போர்டில் 2 கொடுத்துருந்தேன். ஓகேவா? 62 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கும். ஓகே, வாங்க நம்ம 1/10/2025க்கான கசிங்க பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 டேஸ் ரிசல்ட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? 5 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். இல்லை 879. இந்த 879 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 879 போட்டு வரும். இதில் வந்து டேன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு 324. ஓகே, 324. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய 2 நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? இதில் லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய 2 நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா 7 அப்படி இல்லைன்னா 9, 7 அல்லது 9 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 879 வச்சு அடிக்கல நமக்கு 7 அல்லது 9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு சி போர்டில் 7ஆம் நம்பர் நமக்கு வந்து பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 907. இந்த 907 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டு என்ன வரும்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 907 டேன் ஆப்ஷன் 324 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய 2 நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 1, 6 அல்லது 1 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 907 வச்சு அடிக்கல நமக்கு 6 அப்படின்னா 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 1ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 167. இந்த 167 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டு என்ன வருதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 167 டேன் ஆப்ஷன் 324 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய 2 நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 6, 5 அல்லது 6 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர். ஓகேவா?
பார்த்தீங்கன்னா 167 வச்சடிகள் நமக்கு 5 அப்படின்னா 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 175. இந்த 175 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 175 டேன் ஆப்ஷன் 324 போர்டு நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 அப்படின்னா 5, 6 அல்லது 5 தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 175 வச்சடிகள் நமக்கு 6 அப்படின்னா 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 6ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 622. அந்த 622 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 622 டேன் ஆப்ஷன் 324 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 அப்படி இல்லைன்னா 4. ஓகேவா? 8 அல்லது 4 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 622 வச்சடியில் நமக்கு 8 அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. நம்ம வந்து ஒரு 5 டேஸில் வந்து எடுத்துருந்தோம். ஓகே, இது எந்த போர்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கணிப்பில் எந்த போர்டு வருதோ நீங்கள் உங்கள் கணிப்பில் வேறு போர்டு வந்தாலும் ட்ரை பண்ணிக்க. நம்ம வந்து 875 நமக்கு வந்து 9 அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்து நமக்கு 1 6, அடுத்தபடி நமக்கு 5, அடுத்தபடி 6. மெயினாக பார்த்தீங்கன்னா C board, A board, C board, A board இந்த மாதிரி தான் பாஸ் ஆகுற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்துச்சுன்னா சி போர்டுக்கு 8 4 வரத்துக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? 8 4. ஓகேவா? 8 4. ஆனால் பி போர்டுக்கு 4ஆம் நம்பர் 7 2 4ஆம் நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி வருது மக்களே. இந்த மாதிரி தான் கணிப்பில் வருது. வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். மெயினாக சி போர்டு தான் அந்த கால்குலேட்டர் மெத்தடில் வருது. சார்ட் கெஸிங்காக 4ஆம் நம்பர் பி போர்டுக்கும் காட்டுது. அதனால் உங்கள் கணிப்பில் 4ஆம் நம்பர் வந்தால் எடுத்துங்க, 8ஆம் நம்பர் வந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே நம்மளே அடுத்தபடியே நம்ம வந்து இன்னொரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 டேஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து 879. இந்த 879 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 879 போட்டுக்கிறோம். இதில் டேன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா 761. ஓகேவா? 761. இதில் புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு 9 அப்படின்னா 0 9 0 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 879 வச்சடிகள் நமக்கு 9 0ன்னு கிடச்சிருக்கு. 9 0 பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு அண்ட் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 907. இந்த 907 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டு என்னவான்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 907 டேன் ஆப்ஷன் 761 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னா 9, 1 அல்லது 9 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 907 வச்சடியில் நமக்கு 1 9ன்னு கிடச்சிருக்கு. 1ஆம் நம்பர் அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 167. இந்த 167 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 167 டேன் ஆப்ஷன் 700 டேன் ஆப்ஷன் 761 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னா 7. ஓகேவா? 1 அல்லது 7 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? 167 வச்சடிகள் நமக்கு 1 7ன்னு கிடச்சிருக்கு. 1ஆம் நம்பர் ஏ போர்டு பி போர்டில் 7ஆம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 175. இந்த 175 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டு என்ன வருதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 175 டேன் ஆப்ஷன் 761 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னா 2, 1 அல்லது 2 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 175 வச்சு அடிக்க நம்ம 1 அல்லது 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 622 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். நம்மளை 622 போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 அப்படின்னா 2, 6 அல்லது 2 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? ஓகே, மாதிரி 622 வச்சு அடிக்கல நமக்கு 6 2ன்னு கிடச்சிருக்கு. 6 2லேருந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வர மாதிரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன 4 டேஸ் எடுத்து 9 0 1 6 1 7 2. ஓகேவா? இந்த மாதிரி தான் பாஸ் ஆகிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நமக்கு நிறைய கிடச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 8 அல்லது 4ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. மார்க் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி வந்து டபுள்ஸ் அடிச்சிருக்கேன். அதனால் மெத்தட் சரியாக வந்து கிடைக்கல. அதனால் நான் ஆல் போர்டில் ஸ்ட்ராங் நம்பர்ஸ் மட்டும் எடுத்து வந்திருக்கேன். நம்ம கணிப்பில் 8 4 இந்த மாதிரி வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் 82 28 86 68 42 24 46 64 நம்பர் 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் கணிப்பில் ஒத்து வர மாதிரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 81 29 88 12 96 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தரும் நீங்கள். ஓகே, நம்பிக்கையான ஒருத்தர் தான். நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் லாஸ்ட்டு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் நம்பர் வச்சுருங்க. ஓகேவா? ஓகே மேலே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி 10ஆம் மாதத்தில் நம்ம ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துடலாம். ஓகேவா? ஓகே மேலே மீண்டும் நாளைக்கான சிறப்பான கெஸ்ஸிங்கில் சந்திப்போம். ஓகேவா?